ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல் கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள், நன்றிகள். இப்போது திருவருட்பா அகவல் ஐந்து ஆறாவது வரிகளை பார்ப்போம். அதற்கு பொருளும் பார்ப்போம். ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஆகமங்கள், அதற்கு பொருள் பார்ப்போம். ஆகமங்கள் எங்கு அதன் முடிவான கருத்துக்களை முடிவாக கூறுகின்றதோ, ஆரணங்கள் என்று சொல்லக்கூடிய வேதங்கள் தங்கள் கருத்துக்களை முடிவாக நிறைவு செய்கின்றதோ, அந்த ஆகம வேதங்களின் முடிவுகளுக்கு மேல் திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் ஆர் அவர்கள் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க நெறிகளை கூறுகின்றார்கள். வள்ளல் பெருமான் கூறுகின்ற அந்த அருள் பெருவெளியில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அங்கே நின்று ஓங்குகின்ற அருட்பெருஞ்சோதி என்று கூறுகின்றார்கள். ஓங்குகின்றன ஓங்குகின்ற என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி என்று போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து வேண்டுகிறார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல் கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தனி பெருங்கருணை.